bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்குமே தைப்பொங்கல் அருமையான ஒரு காலகட்டம். மாதங்களில் இரண்டு மாதத்துக்கு சிறப்பு என்பார்கள். ஒன்று மாசி, இன்னொன்று தை மாதம். இந்த ரெண்டு மாதத்துல தை மாதம். இந்த தை மாதம் கவலைகளெல்லாம் நீங்கி, பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நிம்மதி தருகின்ற நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் என்பதை போல ஒரு நிம்மதியான வாழ்வு உங்கள் வாழ்வில் அமைய வேண்டும். இதை பார்ப்பவர்கள் கேட்பவர்கள் வாழ்க்கையில் என்று எல்லாமல்ல என் தாய் பிரத்யங்கராவையும் விஷ்ணுமாயினும் தியானிக்கிறேன். அந்த வகையில மிதுனம், மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம் மூணு நாலு, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். அதற்கு முன் என்னை பொறுத்தவரை மனித வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகளை இயற்கை தான். நம்முடைய வாழ்க்கை நாம் நினைச்ச மாதிரியா நடக்குது இல்லைங்க. நவ கிரகங்களும் நம்மை நகர்த்துக்கின்றன. நமக்கு தெய்வ நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நவ கோள்களையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம் கண்களால். அந்த வகையில பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா தமிழ் மாதங்கள்ல பத்தாவது மாதத்தை தான் தை மாதம்னு சொல்லுவாங்க. சூரியன் மகரத்திலே நுழைகின்ற இந்த ஒரு காலகட்டத்தை இதை தான் மகர மாதம் என்று கூட சொல்வார்கள். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அருமையான ஒரு காலகட்டம். சனியின் வீடான மகர ராசியில குறிப்பா சொல்ல போனா மூன்று கிரகங்கள், பலம் வாய்ந்த மூன்று கிரகங்கள், செவ்வாய் புதன் சூரியனோடு கூட்டணி அமைகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இந்த மகர மாதம், இந்த தை மாதம். இந்த தை மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நான் சொல்ல போறேன். கவலையே பட வேண்டாம். உங்கள் கவலை அதாவது வெறும் ஜோதிடம் மட்டுமே, நவ கிரகங்கள் மட்டுமே நம் வாழ்வை திருப்புவதாக. நமக்காக யாரோ ஒருவர் எங்கோ இருந்து ஒரு நான் நீங்க நல்லா இருங்க, நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை என்று அந்த சொல்லுகின்ற ஒரு சொல் வா வாழ்க்கை வெல்லும். இது என்னுடைய அனுபவபூர்வமான வார்த்தை. ஆயிரம் பிரச்சனைகளும் ஆயிரம் கவலைகளும் நமக்கு இருந்தாலும் கூட யாரோ ஒருவர் அவருக்கு நமக்கு சொந்தம் இல்லை பந்தம் இல்லாத ஒரு உணர்வுல கூட நீங்க நல்லா இருங்க, நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்றாரு பாத்தீங்களா. அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில அருமையான ஒரு மாற்றத்தை தரும் என்ற ஒரு நம்பிக்கையில எல்லாமல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனை தியானித்து மிதுனராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம். மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் இந்த தை மாதம், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதனுடைய வார்த்தை சாதாரண வார்த்தை இல்லைங்க. ஒரு வார்த்தை இன்னும் சொல்ல போனா மந்திரங்கள் இருந்து சமஸ்கிருதத்துல மட்டும்தான் மந்திரமா, அந்த மந்திரங்கள் மட்டுமா இறைவனை அடைவதற்கும் இறைவனை நெருங்குவதற்கும் இறைவன் நம்மை நோக்கி நகர்ந்து வருவதற்கு ஒரு காரணமா இல்லைங்க. தமிழ் கூறும் உலகம், இந்த தமிழ்ல எத்தனையோ மந்திரங்கள்.
அதாவது அற்புதம் என்றே சொல்லும். இறைவனுக்கு மொழி ஏது? நாம் எந்த எப்படி அழைத்தாலும் எந்த நிலையில் அழைத்தாலும் வரக்கூடியவன் தானே இறைவன். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த தமிழ் மாதம், இந்த தமிழ் மாதத்துல ஒரு வார்த்தை, இந்த இந்த வார்த்தை வந்து காலம் கடந்தும் நின்று கொண்டிருக்கின்றது. காரணம் என்னன்னா, தை பிறந்தால் வழி பிறக்கும். என்ன வழி பிறக்கும்? குடும்பத்துல ஒரு நிம்மதி கிடைக்கும். குடும்பத்துல மட்டும் கிடையாது, வாழ்க்கையில திருமணமாகாமல் தடையாக இருந்து போன ஒரு வாழ்க்கையில ஒரு திருமண வாழ்வு அமையும். தொழில் இல்லாத ஒரு வாழ்க்கையில ஒரு தொழில் அமையும். ஆயிரம் ஏக்கர் நிலம் இருந்தாலும் கூட நிம்மதி இல்லாம வாழ்கின்ற வாழ்க்கையில ஒரு நிம்மதி தரும். அந்த வகையில பார்க்கும் பொழுது தை பிறந்தால் வழி பிறக்கும். கண்டிப்பா மிதுனராசிக்காரருடைய வாழ்க்கையில ஒரு நல்ல வழி, ஒரு வாழ்க்கையில, குடும்பத்துல, தொழில்ல நல்ல வழி பிறக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது மூன்று கிரகங்கள்னு சொல்லுவாங்க, பலம் வாய்ந்த கிரகங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கவலைகளும் கண்ணீரும் இருண்ட நிலை தான். அந்த இருண்டது மனசுக்குள்ள, அதாவது இருள் வந்து உலகத்துல மட்டும் இல்லைங்க, மனசுலையும் வரும். துன்பம் வரும்போது, துயரம் வரும்பொழுது, வேதனை வரும்போது, பயம் வரும்போது அந்த இருளை நீக்குகின்ற சக்தி நவ கிரகங்களுக்கு உண்டு. அதுல முதன்மையான கிரகம் தான் சூரியன். சூரியனை பற்றி சொல்லிக்கொள்ளவே போகலாம். ஆயிரம் சூரியன் நாராயணன் என்றே பேர். பித்ருகாரகனே இவன் தானே, ஆத்மகாரகனே இவன் தானே. ஆக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வாழ்கின்ற காலத்துல நாம் உறவை பிரிந்து கொள்ளவிட்டாலும், அப்பா பிள்ளையை பிரியாட்டாலும், பிள்ளை அப்பாவை புரிந்து கொள்ளாவிட்டாலும் கொண்ட மறைந்த பொழுது கூட நம்மை வாழ்த்துகின்ற, நம் நிலைக்கு போராடுகின்ற ஒரு சக்தி பித்ருகாரகன் சூரியனுக்கு உண்டு. அந்த வகையில சூரியனை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த கிரகம். மிதுன ராசியினுடைய உங்க வாழ்க்கையில இருந்த கவலைகளையும் கண்ணீரையும் துன்பத்தையும் துயரத்தையும் துடைக்கின்ற ஒரு நல்ல மாற்றத்தை சூரியன் தரப்போகின்றார். அது உறவோடு கூடிய புதன். ஒரு மனிதனுக்கு அழகு இருந்தால் மட்டும் போராது, நல்ல தொழில் நடந்தால் மட்டும் போராது, பிறரை ஈர்க்கின்ற தன்மையின் பேர், அதாவது தேஜஸ்ன்னு சொல்லுவாங்க. நல்லா அழகா இருக்கா, ஆனா ஈர்க்க முடியவில்லையே, நல்ல நடிப்பு திறமை இருக்கிறது, ஏன்னா அரசியலில் வெற்றி பெற முடியவில்லை. இப்படியெல்லாம் பார்த்தா அதையெல்லாம் வெல்லக்கூடிய தன்மை புதனுக்கு உண்டு. புதன் வந்து ஒரு அற்புதங்க. என்னை பொறுத்த வரைக்கும் புதன் மட்டும் ஒரு ஒரு வாழ்க்கையில சரியாக அமைந்து விட்டால் இல்லறம் மட்டும் அல்ல, அந்த கணவன் மனைவியுடைய உறவு இருக்கு பாருங்க, அந்திம காலம் வரை தொடர்ந்து வரும். அந்த அப்பா பிள்ளை உறவு இருக்கு பாருங்க, அதுவும் காலம் கடந்து இருக்கும். அந்த உறவு ஒரு குரு சீடனுக்குரிய உறவுலாம் புதன் இருக்கணுங்க. புதன் மட்டும் சிறப்பாக அமைய போகின்ற ஒரு காலகட்டம் மிதுன ராசி. அதை விட முக்கியமானதுங்க, இந்த இரண்டு கிரகங்களும் எந்த விதத்தில் நமக்கு உதவினாலும் கூட களத்திரகாரகன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்ரன், சுக்ரனை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலம் நம் வாழ்வோடு தொடர்புடையவர், குடும்பத்துல நிம்மதி தரக்கூடியவன், நல்ல திருமண யோகம், நல்ல பிள்ளைகள், நல்ல குடும்பம், ஒரு ஆண்மை தாங்கி ஒரு நிலைக்கெல்லாம் ஒரு களத்திரகாரகன் சுக்ரன். ஆக மூன்று கிரகங்கள் சிறப்பாக மிதுன ராசிக்கு இந்த தை மாதத்தில் அமைகிறாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, சில நல்ல நல்ல காரியங்களை எல்லாம் இது வந்து தடைபட்டு போன பிரச்சனைக்குரிய காரியங்களை எல்லாம் தடைகள் நீங்கி பிரச்சனைகள் இல்லாமல் நல்ல முறையில் முடிக்கின்ற ஒரு மாதம் இந்த தை மாதம் மிதுன ராசிக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, வம்பு வழக்குகள் ஈடுபட்டு அந்த செய்யாத குற்றத்துக்கு தவறு தண்டனை அனுபவிக்கிற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட அந்த வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும். சகோதர சகோதரிகள் மத்தியில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் தீர்வதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை, ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் அமையும். குடும்பத்தில் ஓரளவு நிம்மதி கிடைக்கும். காரணம் என்னன்னா, களத்திரக்காரர்கள் சுக்கிரன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு துணையாக இருப்பதனால குடும்பத்துல ஒரு நிம்மதி, சந்தோஷம். ஏனோ தானோ என்ற ஒரு வாழ்வை நடத்தியவர்கள் கூட குடும்பத்தின் மீது ஒரு அக்கறை, குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் மீது ஒரு அக்கறைப்படக்கூடிய ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். உங்களை நீங்கள் புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல தன்மையை களத்திரக்காரர்களின் சுக்கிரன் தருவான். உடல் ரீதியாக கடுமையான பாதிப்பு, இந்த இதுதான் வியாதி, இந்த பிரச்சனைக்கு இதுதான், உடல் ரீதியான பிரச்சனைக்கு இதுதான் காரணம்னு என்று கலங்கி நின்றவர்கள் கூட அந்த கவலை நீங்கி உடல் ரீதியாக உங்களை வரு நீண்ட நாள் வருத்திய நோய் நொடி படிப்படியாக குறைகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும். பணம் வந்தாலும் சேமிக்க முடியாதபடி செலவுகள் துரத்தும். அது முன்னுதான் நீங்க வரவுக்கு மீறிய செலவு, கொஞ்சம் கவனமா இருங்க. விரலுக்கு தகுந்த வீக்கம், ஆசைப்படுவதில் தப்பு இல்லை. அதீத ஆசை பிரச்சனையில கொண்டு வந்து விட்டுரும், கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா சொல்ல போனா களத்திரக்காரகன் சாதகமா இருப்பதனால கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கணும். ஒரு நல்ல ஒரு தொழில் ரீதியா, மன ரீதியா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், வெளிநாடு யோகம் ஆக அத்தனையும் கிடைக்கும். இதுவரை கொடுத்த கடன் வராமல் இருந்தாலும் கூட அந்த கடன் வருவது, கொடுத்த பணம் வருவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிமுறைகள் கிடைக்கும். கடன்பட்டு கடன்பட்டு கலங்கி உங்க வாழ்க்கையில அந்த கடனை கொஞ்சமாவது அடைக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த தை மாதத்தில் அமையும். ஒன்பதுல குரு பலம் பெற்று இருப்பதனால இழுபறியான காரியங்களை முடிக்கும். அதாவது ஒன்பதுல குரு, இந்த ஒன்பதுல குரு வந்து மிதுன ராசிக்கு ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். இதுவரை உங்க வாழ்க்கையில எதுவா இருந்தாலும் இழுபறி. ஒரு திருமணம் பார்க்க போறீங்க, ஒரு திருமண வாழ்வு அமையுது, இல்ல ஒரு தொழில் பார்க்க போறீங்க, ஒரு முதலீடு செய்ய போறீங்க, ஒரு கூட்டு தொழில் செய்ய போறீங்க, ஒரு வெளிநாடு முயற்சி பண்றீங்க, அத்தனை இழுபறி நிலை மாறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். காரணம் ஒன்பதில குரு, ஒன்பதுல குரு பலம் பெற்று இருப்பதனால இழுபறி இல்லாத ஒரு நிலை இந்த காலகட்டத்துல மிதுனராசிக்கு அமையும். ஒளிமயமான வாழ்க்கை. உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் கலங்கி போயிட்டீங்க. யாரை நம்புவது? யாரை நம்பினாலும் நமக்கு துரோகம் செய்கின்றார்களே. யார் மீது நீங்க உறவு மீது நம்பிக்கை வைப்பதா, நண்பர்கள் மீது நம்பிக்கை வைப்பதா? நீங்க வைத்த நம்பிக்கைகளாம் பொய்த்து போன காலம் மாறி இனி ஒளிமயமான நம்பிக்கையான ஒரு காலகட்டம். பகைவர்கள் கூட பணிந்து செல்கின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். செவ்வாய் என்ற ஒரு அற்புதமான சக்தி உங்க கூட துணை அணிக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன் அல்லவா, சூரியன் புதன் சுக்கிரனோடு கூடிய செவ்வாய் இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா ஒரு இருபதாம் தேதிக்கு அப்புறமா ஒரு நல்ல மாற்றத்தை தருவார். பிறரை நீங்கள் புரிந்து கொண்ட காலம் போய் உங்களை பிறர் புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை மிதுனராசிக்கு அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, ஒன்பதாம் இடம், இந்த ஒன்பதாம் இடத்தை தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இந்த ஒரு ஒன்பதாம் இடம் ஒரு அற்புதமான ஒரு இடமாக அமைவதனால உங்க வாழ்க்கையில தடைப்பட்டு போன பிரச்சனைக்குரிய இதெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டத்தை இந்த காலகட்டத்துல தை மாதத்துல மிதுனராசிக்கு அமையும். குறிப்பா சொல்ல போனா குருவின் பார்வை குருவினுடைய பார்வை பொறுத்த வரைக்கும் பலம். இது வரைக்கும் குருவினுடைய பார்வை கடந்த காலங்களில் உங்களுக்கு சிறப்பாக அமையவில்லை. காரணம் என்னன்னா, குருவின் பார்வையை சனியினுடைய பார்வை தடுத்து வந்தது. சனியினுடைய கடுமையான பார்வையினால பாதிக்க வந்தீங்க. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் பீடத்தில் அவர் சனி பகவான் இருந்து வரக்கூடிய நன்மைகளை எல்லாம் கர்மாவின் காரணமாக தடுத்து வந்தார். கவலையே பட வந்த சனி பகவான் குருவை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வை ராசிக்கு மூணு அஞ்சு ஏழு ஆகிய இடங்களுக்கு பதிவுனால உங்க மீது தேவையில்லாம வந்த வம்பு வழக்குகள், பழி பாவங்கள் எல்லாம் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் மிதுன ராசிக்கு இந்த காலகட்டத்தில் அமைத்து தரும். அது மட்டும் இல்லைங்க, வருகின்ற மே மாசம் ஒன்னாம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மாதங்கள் நீங்கள் காத்திருக்க வேண்டியதில்லை. மற்ற ராசிகளை போல உங்களை பொறுத்த வரைக்கும் ஜீவனாதிபதியான குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது அற்புதம். அவருடைய பார்வையும் உங்கள் மீது பணிவதனால நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதே நேரத்தில் உங்க மனசு கருத்து கவனமா இருங்க. உங்க மனசை சிதறி அடிப்பதற்கும் உங்க மன வலிமையை குலைத்துக் கொள்வதற்கும் கூட இருந்தே குழி பறிப்பவர்கள் காத்திருப்பதனால உங்க வளர்ச்சி உங்களோட நிம்மதியை கெடுப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட இருப்பதனால குடும்பத்திலையும் சரி வெளி வட்டாரத்துல பழகும் போது கொஞ்சம் பார்த்து பழகுங்க. பேசுகின்ற வார்த்தையில கவனமா இருங்க. முன்னுக்கு பின் முரணாக நடப்பவர்களை பத்தி நீங்க அவங்களோட தொடர்பே இல்லாம பார்த்துக்குங்க. அது மட்டும் கிடையாது, செவ்வாய் மட்டும் சற்று சங்கடத்தை தருவதனால கொஞ்சம் அந்த அரசு துறை சம்பந்தமான அரசியல் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை இந்த தை மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய மாதம். அது மட்டும் கிடையாது, பித்திருக்காரர்களோட சூரியனுடைய அருளை நீங்கள் பெற வேண்டும். சூரியன் முழுமையாக உங்களுக்கு துணையா இருக்க வேண்டும். நீங்க விடியற் காலையில எந்திரிச்சுங்க. ஒரு ஒரே ஒரு ரகசியம், உங்க வாழ்க்கையில எத்தனையோ பரிகாரங்கள் பண்ணியிருக்கலாம், எத்தனையோ ஆலயங்களின் கதவை தட்டிருக்கலாம், எத்தனையோ நதிகளை நீராடினாலும் கூட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கவில்லையே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த தை மாதம். இந்த தை மாதத்தை பொறுத்தவரை சூரியன் மகரத்திலே நுழைகின்ற இந்த மகர மாதத்துல என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் நீங்கள் பெறணும்னா ரெண்டு ரெண்டு செஞ்சா போதும். ரெண்டே ரெண்டு தான். ஒரு விடியற் காலையில இந்த ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களாயினும் பெண்களாயினும் கதிரவன் வருவதற்கு முன் மனமுருக கண்ணுல கண்ணீரோடு உங்க பிரச்சனைகளை சொல்லுங்க. யார் யாரிடமும் உங்க பிரச்சனையை சொல்லிட்டீங்க, எத்தனையோ யாரும் காது கொடுத்து கேட்பதில்லை. உங்கள் கண்ணீரை துடைப்பதற்கான வழி இல்லை. மேலும் மேலும் துன்பத்தையும் துயரத்தையும் உங்களை ஆழ்த்ததான் பார்க்குறாங்களே ஒழிய உங்களுக்கு ஒரு சரியான விடை கிடைக்கல. காரணம் என்ன, உங்க வாழ்வை பொறுத்த வரைக்கும் மதில் மேல் புனையாக இருந்த இந்த ஒரு காலகட்டத்துல ஒரு அருமையான சந்தர்ப்பம். சூரியன் மகரத்திலே நுழைகின்ற இந்த மகர மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒன்னா விடியற்காலை எழுந்து சூரிய பகவானை மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த மாதம் முழுவதுமே தவறே இல்லை. க கடினமான ஒரு செயல்லாம் இது கிடையாதுங்க. இறைவனை இதயத்தில் இருத்துங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ராமன் மும்மூர்த்திகளை ஒருவன் மகாவிஷ்ணு பூமியிலே ராமாவதாரம் எடுத்த பொழுது கூட போர்க்களத்திலே கலங்கி போய்விட்டான். பகைவனை வெல்ல முடியவில்லை என்று கலங்கிய பொழுது அகத்தியமா மகரிஷியினால அற்புதமான ஆதித்ய கிருதயம் என்று சொல்லக்கூடிய ஒரு அந்த சூரியனை பற்றிய அந்த துதியை சொல்லிக் கொடுத்து சூரியனை வணங்குகின்ற முறையை சொல்லிக் கொடுத்தார்.
அப்பொழுது ஸ்ரீராமன் சொல்கின்றான், அகத்திரை போர்க்களம், இந்த இடத்துல நான் எப்படி கதிரவனை வழிபடு சொல்லும் பொழுது கண்ணால் பார்க்கின்ற கடவுள் ஆயிரம் கடவுளை தவம் இருந்துதான் பெற வேண்டும். இதோ உச்சியிலே தெரிகின்ற கதிரவனை நீ மனமுருக பிரார்த்தனை செய். உங்களை உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வெற்றிக்கு தடை பகைவர் தாங்க. உங்க வெற்றிக்கு, உங்க வாழ்க்கைக்கு, உங்க பிரச்சனைக்கெல்லாம் தடை கூட இருந்தே உங்களுடைய வாழ்வை கெடுக்க எத்தனையோ முயற்சி செய்திருக்காங்க. அந்த முயற்சியில நீங்க ஜெயிக்கணும்னா, பகைவரை ஜெயிக்க வேண்டுமானால், உங்க வாழ்க்கையுடைய வெற்றிக்கு தடையா இருப்பவர்களை வெல்ல வேண்டுமானால், வெற்றியை நோக்கி நீங்கள் நகர வேண்டுமானால் விடிய காலையில கதிரவனை வணங்கணும். அப்பொழுது அங்கே தோன்றிய கதிரவனை ஸ்ரீராமனும் லட்சுமணன் வணங்கி ராவணனை வென்று மனைவி மீட்டார். குடும்பத்துல உங்க கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வந்து தீரும். அந்த பிரச்சனைகள் வராம இருக்கணும்னா அந்த களத்திரகாரகன் சுக்கிரனுடைய அருளை நீங்க பெற வேண்டுமானால் நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான். இந்த காலகட்டம் அந்த தை மாதம் முழுவதுமே நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா சூரியன் தான். விடியற்காலை வணங்கித்தான் பார்ப்போமே. ஒருத்தர் சொல்றாரு நம்ம நலன் நோக்கி, யாரோ ஒருவர் எங்கோ இருந்து நம் நலன் பொருட்டு பேசுகிறார். அப்ப அந்த வகையில பார்க்கும் பொழுது ஆதித்ய கிருதயம் அந்த புத்தகம் கிடைக்கும், கிடைச்சா பாருங்க. அப்படி இல்லைன்னா விடிய காலையிலிருந்து சூரியனை வழிபாடு செய். முதல்ல வணங்கக்கூடியது கதிரவனை நீங்க காத்திருந்து வழிபாடு செய்வீர்கள் என்றால் உங்க வாழ்க்கையில வெற்றி படைதான். தை மாதம் முழுவதும் மட்டுமல்ல, வருகின்ற காலமும் உங்களுக்கு ஒரு நல்ல வசந்தத்தையும் நிம்மதியை தருகின்ற ஒரு மாதமாக அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, அதாவது பாதசனீஸ்வரர் ஆலயம்னு சொல்லுவாங்க. திருத்தணியிலிருந்து சோழிங்கருக்கு இடையில அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சகசிரலிங்கேஸ்வரர். இந்த சகசிரலிங்கேஸ்வரருடைய சிறப்பு என்னன்னா, இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சகசிரலிங்கேஸ்வரரை நாமே நம் கையால் பாலோ தேனோ பன்னீரோ கொண்டு அபிஷேகம் செய்யலாம். இந்த ஆலயத்தில் கொடுக்கக்கூடிய பன்னீரை கொண்டு போய் உங்க கையினாலே அவருக்கு அபிஷேகம் செய்து கவலைகள் மறந்து நிம்மதியான ஒரு மாதமாக மாற்றுகின்ற ஒரு தன்மை. தை மாதம் உங்க வாழ்க்கைக்கு ஒரு அடிப்படை ஆரம்பம். பிரச்சனைகள் இல்லாத ஒரு காலத்தை வாழ்வதற்கு ஒரு வழி செய்யக்கூடிய மாதம் இந்த தை மாதம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் நீங்க செய்கின்ற இந்த சூரியனுடைய வழிபாடும் சகசரலிங்கேஸ்வரருக்கு உங்க கையால செய்யக்கூடிய அபிஷேகங்களும் அருமையான மாற்றத்தை தரும். எனக்கு மனசுல ஒரு சின்ன சந்தேகம். என்ன சந்தேகம்னா, உங்களோட வெற்றிக்கு உங்க குடும்ப பிரச்சனைகளுக்கு என்ன காரணம்னா பித்திருக்களுடைய சாபம், பித்திருக்களுடைய ஆசி இல்லாமல் போய்விட்டதோ என்றுதான் என் மனசுல தோணுது. காரணம், சோழி பிரச்சனை என்பது வெறும் ஜாதகம் மட்டும் சொல்லிட்டு போறதில்லை. அந்த வகையில பார்க்கும்போது பித்திருக்களுடைய முழுமையான ஆசியை பெறணும். அந்த ஆசி மட்டும் கிடைத்து விட்டால் கடவுளுடைய ஆசிக்கு நிகரானது. அந்த வகையில என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பித்திருக்களுடைய ஆசையை பெறணும்னா அந்த பித்திருக்களுடைய ஆசையை பெறுவதற்கு திலகோமம் பண்ணுவதோ நாராயண பலி பண்ணுவதோ அதெல்லாம் பண்ணி பார்த்துட்டீங்க. இப்போ ஒரே எளிமையான வழி சூரியன் ஒருவனை வழிபடுவதே பித்துக்களுடைய ஆசையை உங்களுக்கு தரக்கூடியது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பித்துக்களுடைய கேளுங்க, பேசுங்க. உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம், பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு வாழணும்னா நீங்க செய்ய வேண்டியது பித்ருக்காரகனாகிய ஆத்மகாரகனாகிய அந்த சூரியனை விடியற் காலையில் வழிபடுவது எளிய வழிபாடுங்க. எளிமையான முறையில் இறைவனை அடைவதற்கு அகத்திய மாமகரிஷியினால நாம் சொல்லப்பட்ட ஒரு வழிமுறை தான். அது மட்டும் கிடையாது, நான் சொன்னேன் அல்லவா, திருத்தணிக்கும் சோளிங்கருக்கும் இடையே உள்ள பாதசனீஸ்வரர் ஆலயத்துல ஒரு முறை போங்க, ஒரே ஒரு முறை அங்கே கிடைக்கின்ற அந்த சிவலிங்க பெருமானை நாமே கட்டி பிடித்துக் கொள்ளலாம். நம் கையாலே பன்னீர் அபிஷேகம் செய்து மகிழ்வீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றம் இந்த மாதம் மட்டுமல்ல, வருகின்ற மாதமும் உங்க வாழ்க்கைக்கு நலம் தரும் மாதமாக, நன்மை தரும் மாதமாக, பிரச்சனை இல்லாத ஒரு மாதமாக அமையும்.